வணக்கம். G News Tamil twenty four into seven செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. சோழவரம் வடக்கு ஒன்றிய திமுக சார்பில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கினர். திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் வடக்கு ஒன்றிய திமுக சார்பில் கட்சியின் மாநில இளைஞரணி செயலாளரும் தமிழக துணை முதல்வருமான உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு ஒன்றிய செயலாளர் நா செல்வசேகரன் ஏற்பாட்டில் மாதவரம் பகுதியில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட பொறுப்பாளர் வள்ளூர் எம் எஸ் கே ரமேஷ்ராஜ் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினார். இதேபோன்று ஆமூர் பகுதியிலும் அன்னதானம், தூய்மை பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகளும் பள்ளி குழந்தைகளுக்கு கல்வி உபகரணங்களையும் வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட அவைத்தலைவர் பகலவன், இளைஞர் அணி துணை அமைப்பாளர் கதிரவன், முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் கனிமொழி சுந்தரமூர்த்தி, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்கள் சுரேஷ், ஆனந்தன், திருமால், முத்து உள்ளிட்ட கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர்.